போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
இந்தியா கூட்டணி என்கிற ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் இப்படி வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்திருக்காது. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி இல்லைனால் கூட இதே கூட்டணி இருக்கும், கொள்கை கூட்டணியாக இருக்கும். மற்ற மாநிலங்கள் அப்படி இல்லை.
கூட்டணி மாறுங்கிறார் எடப்பாடி.
எடப்பாடி சொல்றதெல்லாம் மாறிடுச்சுன்னா அப்போ எடப்பாடியே வேற விதமாக நம்ம பேச வேண்டியிருக்கும். நிதிஷுக்கான கதவு திறந்திருக்குன்னு லாலு பிரசாத் சொல்கிறார் என்றால் அம்பேத்கரை கொச்சைப்படுத்தியவரோடு கூட்டணி அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அம்பேத்கரை கொச்சைப்படுத்திய பாஜகவோடு நிதிஷ் இருக்கிறார், அது அங்கே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்றாங்க. இந்த கூட்டணியை இந்த மாநாட்டை நடத்தக்கூடாது என்கிற மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு நடக்குது. அதுக்கு இன்ன வரைக்கும் காவல்துறை அனுமதி கொடுக்கல.
சார், பீகார் அரசியலை விட்டு தமிழ்நாடுக்கு வருவோம். இப்போ தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல், அதிமுக என்ன நிலைப்பாடு அப்படின்னு கேட்குறப்ப அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க, தேர்தல் நேர்மையாக நடைபெறாது.
ஏன் அதிமுக காலத்தில் இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கின்றன, அதில் வந்து எப்படி அப்போ அதுக்குமே அப்படித்தான் எடுத்துக்கலாமா? எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைனா இந்த இடைத்தேர்தலில் சின்னத்தை முடக்கிடுவாங்களோன்னு ஒரு பயம். அது வெற்றி பெறவே மாட்டோம் என்று நினைக்கும் போது எதுக்கு போய் போட்டிடுன்னு நினைக்கிறார் எடப்பாடி.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடு ராகுல் காந்தி முன்னெடுக்கிறார். இந்தியா கூட்டணியில் உள்ளவங்க இதெல்லாம் வருவாங்களா அந்த மாநாட்டுக்கு? அப்படி வந்தால் தானே இந்த மாநாடு வெற்றி பெறும் அப்படின்லாம் எதிர்கட்சிகள் சொல்லுது.
அதாவது ராகுல் காந்தி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பார்க்கணும். ரொம்ப கிளியரான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அரசமைப்பு சட்டம் இன்றைய காலத்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறது, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பற்றி பேசிய உடனே அது இன்னும் சூடு பிடித்திருக்கிறது. ஏனால் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி அண்ணல் அம்பேத்கர். அப்போ இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத யாருமே மறுக்கலை. ஏன் பாட்னாவில் வச்சு இந்த மாநாடு? முதல் கேள்வி. இரண்டாவது, அரசமைப்பு சட்ட பாதுகாப்பிற்கு வெறும் அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, பொதுமக்களும் வர வேண்டும் என்கிற அறைகூவல். இந்த பாட்னாவில் ஜனவரி 18ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டில் பொதுமக்கள் முன் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அறைகூவலை ராகுல் காந்தி விடுத்திருக்கிறார். இப்போ அதில் ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று, நீங்கள் கேட்டீங்க இந்தியா கூட்டணி உடைகிறதா? இல்லை, இந்தியா கூட்டணி உருவானதற்கான காரணம் என்ன? அது வந்து மாநில கட்சி மாநில தேர்தலை ஒட்டியா அல்லது வந்து லோக்கல் பாலிடிக்ஸ்க்காகவா? கிடையாது.
அகில இந்திய அளவில் அப்படிங்கிறதுனால
இந்திய அளவில் பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இந்த தேச நலனுக்கு எதிரான ஒரு கட்சி, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கின்ற ஒரு கட்சி, பன்முகத்தன்மையுடைய இந்திய தேசத்திற்கு எதிராக ஒற்றை தேசம் ஒற்றை மொழி இப்படி கொண்டு வர ஒரு கட்சி, இது நாட்டுக்கு நல்லதல்ல. இவர்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எந்த கட்சிகளுமே அந்த கட்சியை நடத்த முடியாது என்கிற அச்சம், இதெல்லாம் சேர்த்து தான் மக்கள் நலன் மற்றும் கட்சிகளுடைய நலன் ரெண்டும் சேர்த்து தான் அதற்கான ஒரு காரணிகளாக இருந்தன, காரணமாக இருந்தது. அப்போ அந்த இந்தியா கூட்டணியுடைய நோக்கமே ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம், மாநிலங்களில் ஆட்சி மாற்றத்தை பற்றி அவங்க எப்பவுமே பேசல. ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம். 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிந்து விட்டது. ஓரளவிற்கு இந்தியா கூட்டணிக்கு அது வெற்றி தான். என்ன வெற்றி? ஒரு முழு மெஜாரிட்டியான ஒரு ஆட்சியை பாஜகவால் அமைக்க முடியவில்லை. ஒருவேளை இந்தியா கூட்டணி என்கிற ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் இப்படி வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்திருக்காது, அல்லது பாஜக பெரும்பான்மை இடத்தை பிடித்திருக்கலாம். அது ஒன்று வெற்றி தான். இப்பொழுது ஏன் வந்து எல்லாரும் அதை பற்றி பெருசாக பேசுறது இல்லைன்னா, உதாரணமாக மகாராஷ்டிராவில் உத்தம் தாக்கரே நாங்கள் இந்தியா கூட்டணியோடு சேர்ந்து இந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார். அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. உள்ளாட்சி தேர்தலுங்கிறது லோக்கல் பாலிடிக்ஸ். அதில் வந்து எதுக்கு இந்தியா கூட்டணி தேவையில்லை. இப்போது இன்னொரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் இந்தியா முழுவதும் ஒரு அணியில் இருப்பது சாத்தியமில்லாத ஒன்று. தமிழ்நாட்டை மட்டும் வச்சு நீங்கள் பேசக்கூடாது. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி ரொம்ப பலமாக இருக்கிறதுனா அது இங்கே வந்து கொள்கை ரீதியாகவே இது வந்து ஒரு அணியில் இருக்கிறார்கள். காங்கிரஸும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி போன்றவைகள் எல்லாம் இன்னைக்கு ஓரணியில் இருப்பதற்கு கொள்கை ரீதியாக தமிழகத்துடைய அரசியல் களம் சரியாக இருக்குது. ஆனால் இந்தியாவில் அப்படி இல்லை. நீங்கள் கேரளாவில் எடுத்துக்கிட்டால் எப்படி வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸும் ஒன்றா நிற்க முடியும்? மகாராஷ்டிராவில் இருக்கின்ற கட்சிகள் கூட ஏன் மகாராஷ்டிராவில் சட்டமன்றத்தில் வந்து தோல்வியும் பாராளுமன்றத்தில் பெரும் வெற்றியை பெற்றார்கள்? இப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் 2024 நடந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி 30 பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். ஆனால் அதே ஆண்டு நடந்த சட்டமன்றத்தில் அவர்கள் தோல்வியை தழுவினார்கள். அப்போ இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன? அப்போ பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு மக்களிடம் அமோக வெற்றி இருக்கிறது, அமோக ஆதரவு இருந்தது. ஆனால் சட்டமன்றம் என்று வரும்பொழுது அங்கே லோக்கல் பாலிடிக்ஸ், அங்கே இருக்கின்ற மராத்தா இடஒதுக்கீடு, அங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை, இதுதான் எதிரொலித்தது களத்தில்.
பாராளுமன்ற தேர்தல் வேறையாகவும் சட்டமன்ற தேர்தல் வேறையாகவும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
அதை மக்கள் பார்க்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தல் வேறாகவும் சட்டமன்ற தேர்தல் வேறாகவும் மக்கள் பார்க்க பழகி இருக்கிறார்கள் என்பதற்கு தான் இந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு நமக்கு ரொம்ப தெளிவாக இருந்தது. 2024 வெவ்வேறு விதமான முடிவுகளை இது கொடுத்தது. பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் இந்தியா கூட்டணிக்கு அது பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கல. சொல்லப்போனால் சண்டிகார், இங்கே ஹரியானாவில் நடந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு குழப்படி இருந்துச்சு. அது பாராளுமன்ற தேர்தல் அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. மகாராஷ்டிராவில் தெள்ள தெளிவாக அது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கல. அதை இந்தியா கூட்டணி தலைவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். சட்டமன்றங்கள் தேர்தல்களில் இந்தியா கூட்டணியை கொண்டு வர தேவையில்லை. தமிழ்நாட்டை நீங்கள் விதிவிலக்காக விட்டுருங்க. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி இல்லைனால் கூட இதே கூட்டணி இருக்கும், கொள்கை கூட்டணியாக இருக்கும். மற்ற மாநிலங்கள் அப்படி இல்லை.
அதே கூட்டணி மாறுங்கிறார் எடப்பாடி.
எடப்பாடி சொல்றதெல்லாம் மாறிடுச்சுன்னா அப்போ எடப்பாடியே வேற விதமாக நம்ம பேச வேண்டியிருக்கும். இங்கே இப்போ கேரளாவில் இந்தியா கூட்டணிக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா உங்கள் பிரதான கட்சியே கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸ் தான். அது ஒரு காரணம். ஆகையால் இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது என்று பாஜக காரங்க சொல்றதுல ஏற்புடையதல்ல. இனி அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் தான் இந்தியா கூட்டணியை பற்றியே பேச வேண்டியிருக்கும். கொள்கை கூட்டணி என்று இந்தியா கூட்டணியில் என்ன இருக்கிறது? பாஜகவை நீக்க வேண்டும் என்கிற கொள்கையை தவிர வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இதே மம்தாவுக்கும் காங்கிரஸுக்கும் 1008 பிரச்சனை இருக்குது. கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் 1008 பிரச்சனைகள் இருக்குது. அங்கே பீகார்லேயே வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்குது. இதையும் மீறி இந்தியா கூட்டணி வந்து சட்டமன்றங்களில் வெற்றி பெறுமா அப்படிங்கிறது ஏற்புடையதல்ல. அது பாராளுமன்றத்துக்கான கூட்டணி. தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த கூட்டம் பாட்னாவில் நடக்குதுன்னு சொல்கிறீங்க, பீகார் பாட்னாவில். இப்போ அங்கே லல்லு வந்து நிதிஷ்க்கு ஒரு அழைப்புலாம் கொடுத்துருந்தாரு,
அது வருகின்ற பீகார் சட்டமன்ற தேர்தல் இந்த வருஷம் கடைசியில் வருதுங்க. ஒன்று, அது ஒரு முக்கியமானது. நீ சொன்ன மாதிரி லாலு பிரசாத் யாதவ் சொன்ன ஸ்டேட்மெண்ட், இன்னும் நிதிஷுக்கு எங்களுடைய கதவுகள் திறந்தே இருக்கின்றன அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்.
அது நிதிஷ் ஏற்றுக்கிட்டாரா?
நிதிஷுக்கு வழக்கமான வழி தானே. அவர் பல தடவை அந்த கதவு வழியாக வந்திருக்கிறார், கதவு வழியாக சென்றிருக்கிறார். அந்த கதவு அவருக்கு எப்பொழுதுமே திறந்துதான் இருக்கு. ஒன்று. இரண்டாவது, ஏன் பாட்னால போய் ராகுல் காந்தி இந்த அரசமைப்பு பாதுகாப்பு சட்டத்தை மாநாட்டை கூட்டுகிறார் அப்படிங்கிறது முக்கியமானது. சமீபத்தில் நடந்த பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தெரியும் 2022. அதில் பிரகாரம் 63 விழுக்காடு ஓபிசி சமூகம், அதாவது பிசி ஓபிசி. அந்த ஓபிசியில் கூட உயர்ந்த வகுப்பு ஓபிசின்னு பிரிச்சிருக்காங்க. 63 விழுக்காடு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தலித் மக்கள் என்று சொல்லக்கூடிய பட்டியலின மக்கள் 20 விழுக்காடு இருக்காங்க. முஸ்லீம் மக்கள் மட்டும் 18 விழுக்காடு இருக்காங்க. இது சமீபத்தில் அரசே வெளியிட்டது. அப்போ ஒரு 38 விழுக்காடு தலித்துகளும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இது ஒரு பக்கம் கணக்கு. பாராளுமன்றத்தில் அமித்ஷா வந்து தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரா அது வேற விஷயம். அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசிய ஒரு கொச்சை வார்த்தை. பீகாரில் பெரிய கல்வியறிவு இல்லை, ஆனால் அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிவிட்டார் என்கிற பிரச்சாரம் பீகாரில் ஈடுபட்டிருக்கிறது.
அது வந்து ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு பாஜக. ஏன் நிதிஷ் இப்போ குழம்புறாரு? ஏன் வந்து நிதிஷுக்கான கதவு திறந்திருக்குன்னு லாலு பிரசாத் சொல்கிறார் என்றால், அம்பேத்கரை கொச்சைப்படுத்தியவரோடு கூட்டணி அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அம்பேத்கரை கொச்சைப்படுத்திய பாஜகவோடு நிதிஷ் இருக்கிறார், அது அங்கே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்கிறாங்க. இதுவரை கடந்த தேர்தலில் தலித் மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், அதாவது நிதிஷுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அந்த கூட்டணிக்கு. இப்பொழுது நிதிஷுக்கு வாக்களிப்பார்களா என்கிற ஒரு சர்ச்சை ஒன்று இருக்கு. அதை பிரசாந்த் கிஷோர் அழகாக எழுப்பியிருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, சமீபத்தில் அந்த பீகார் அரசு அவர்களுடைய அந்த அந்த வேலை பணியாளர் அந்த ஆணையம் நடத்திய அந்த தேர்வு, அந்த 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 அதில் ஊழல் நடந்திருக்கிறது என்ற செய்தினால அந்த மாணவர்கள் நடத்திய போராட்டம், டிசம்பர் மாதம் நடத்திய போராட்டம், அது அகிம்சா முறையில் நடத்தின போராட்டத்தை நிதிஷ்குமாரோடைய அரசு காவல்துறையோட அந்த காவல்துறையை அடக்குமுறை செய்தனால பலருக்கும் மண்டை உடைந்து மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாணவர்கள் இன்னைக்கு கைது செய்யப்பட்டு, எல்லாருமே மாணவர்கள் தான். அது ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மேலே இன்னைக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதை பிரசாந்த் கிஷோர் கையில் எடுத்திருக்கிறார்.
உண்ணாவிரதம் வந்தார்.
அவர் நான் வந்து சாவு வரை உண்ணாவிரதம்னு சொன்னார். இதில் இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் ஆதரவு கொடுத்தால் நான் இந்தியா கூட்டணியில் சேர தயாருங்கிற வார்த்தையை பிரசாந்த் கிஷோர் பயன்படுத்தியிருக்கிறார். கடந்த முறையில் என்ன சொன்னார்? நான் காங்கிரஸோட எப்பொழுதும் சேர மாட்டேன்னு சொன்னவர் தான் பிரசாந்த் கிஷோர். அவர் இன்னைக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஒன்று, எல்லாம் தேர்தல் வியூகம் தான். முக்கியமாக சிராக் பஸ்வான், இந்த லோக்சக்தியுடைய கட்சி இருக்கு பார்த்தீங்களா, சிராக் பாஸ்வான். அந்த சிராக் பாஸ்வான் பாஜகவோட ஆதரவாளர். அவங்க வந்து கூட்டணியிலையும் இருக்காங்க, அது அமைச்சரவையிலும் பங்கெடுத்திருக்காங்க. இந்த அண்ணல் அம்பேத்கரை பற்றி அமித்ஷா பேசினதற்கு இன்னும் வரைக்கும் சிராக் பாஸ்வான் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கார். ஏனென்றால் பீகாரில் கொந்தளிப்பாக, ஏன்னா பீகார் மக்கள் கொந்தளிப்பை சிராக் பாஸ்வான் இன்னும் அடக்க முடியல. அப்போ அவர் வந்து ஒரு தலித்திய பின்புல கட்சி தானே, அது வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு கட்சி தான். அப்போ அண்ணல் அம்பேத்கரை கொச்சைப்படுத்திய கட்சியோடு சிராக் பாஸ்வான் எப்படி இருப்பார்? அது இன்னைக்கு ஒரு சர்ச்சை. இதெல்லாம் ஒட்டித்தான் அரசமைப்பு பாதுகாப்பு மாநாடை பாட்னாவில் வைத்திருக்கிறார் ராகுல் காந்தி. முக்கியமான காரணிகள் அவர் கொடுத்த அறைகூவல்களில் முக்கியமானது, கூட்டணி கட்சி தலைவர்கள் வரட்டும், ஆனால் பொதுமக்கள் வர வேண்டும். யாருக்கு கூப்பிடுறார்? பீகார் மக்களை கூப்பிடுறார். பீகாரை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து லாலு பிரசாத் யாதவோட கட்சி தேசஸ்வி கட்சியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அல்லது நிதிஷ்குமாராக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லோரும் சமபலத்தோடு தான் இருக்கிறார்கள்.
அங்கே வந்து 4 பேருக்குமே ஒரு 20-30 விழுக்காடு ஆதரவு இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு சூழல் தான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நிதிஷ்குமார் தான் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒன்று இங்கிட்டும் அங்கிட்டுமா சேர்ந்துட்டு இருக்காரு. ஒன்று பாஜக பக்கம் போவார், இல்லைன்னா இவங்க காங்கிரஸ் தேஜஸ்வி பக்கம் போவார். இப்போ இந்த சூழலில் இப்போ வந்து என்ன ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுதுன்னா, வருகின்ற தேர்தலில் பீகாரில் பாஜக முதலமைச்சர் தான் பதவியேற்கணும். இது வழக்கமாக பாஜக செய்கிற ஒரு செயல் தான். எல்லா இடத்துலையும் போய் மகாராஷ்டிராவில் போய் கடைசியில் வந்து அந்த உத்தம் தாக்கரே வந்து பிரிந்து வந்தவரோட அந்த அந்த சிவசேனாவை கட்சியவே ஒழிச்சிட்டு அவங்களுக்கு சும்மா வேறும்னே ஒரு துணை முதல்வரை கொடுத்துட்டு ஆட்சியை பிடிச்சாங்கல்ல, அது எல்லா இடத்துலையும் செய்வாங்க. இதே ஒரிசாவில் பண்ணாங்க. இப்போ அதே ட்ரிக்கை வந்து பீகாரில் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. நிதிஷ்குமாரை வந்து டம்மி ஆக்கிவிட்டு பாஜகவை சார்ந்த ஒருத்தரை முதலமைச்சராக்க வேண்டும் என்கிற ஒரு யுக்தியை இன்னைக்கு கையாளுறாங்க. இதை சுட்டி காமிக்கிறார் லாலு பிரசாத். இந்த மாதிரி ஒரு மோசமான சூழல் இருக்குது, நீங்கள் அங்கே இருக்காதீங்க. இது ஒரு முக்கியமானது. இந்த இடத்துல தான் இப்போது சிராக் பாஸ்வானுக்கு ஒரு நெருக்கடியை ராகுல் காந்தி கொடுக்குறார். 20 விழுக்காடு இருக்கின்ற தலித் மக்கள் எப்படி வந்து சிராக் பாஸ்வானுக்கு ஆதரவளிப்பாங்க? எப்படி வந்து பாஜக கூட்டணிக்கு ஆதரவளிச்சாங்க? சிராக் பாஸ்வானுடைய கட்சிக்காக ஆதரவளிச்சாங்க. இன்னைக்கு அங்கே நெருக்கடி. இப்போ இதெல்லாம் வைத்துத்தான் பாட்னால அந்த கூட்டம் நடக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு அறைகூவல் விடுக்கிறார். அதில் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் வந்துருவாங்களா, இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் யாரும் வரமாட்டாங்க, அது முக்கியமல்ல. இப்போ அங்கே இருக்கின்ற, அதனால தான் அங்கே இருக்கின்ற மக்கள் வர வேண்டும் என்கிறார். இப்போ இதுதான் ஒரு நெருக்கடி. அதனால இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு ஒரு நெருக்கடி, சிராக் பாஸ்வானுக்கு ஒரு நெருக்கடி. இன்னைக்கு சரியான ஒரு செக்மேட்டை வந்து ராகுல் காந்தி வைத்திருக்கிறார். இந்தியா கூட்டணி தலைவர்களும் கலந்துக்குவாங்க. இப்போ டெல்லியில் தேர்தல் நடக்க போகுது பிப்ரவரி மாதம். அது நிச்சயமாக ஆம் ஆத்மி தனியாக தான் நிற்க போகிறாங்க, காங்கிரஸ் தனியாக தான் நிற்க போகிறாங்க. அதை வைத்து இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது என்று சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் அது வந்து லோக்கல் பாலிடிக்ஸ். அங்கே வந்து காங்கிரஸுக்கும் பலம் இருக்கிறது, ஆம் ஆத்மிக்கும் பலம் இருக்கிறது. ஆனால் இரண்டு பேரும் சேரும் பட்சத்தில் அது பாஜகவிற்கு அனுகூலமாக ஆகிவிடுகிறதுங்கிற மாதிரி ஒரு வருது. இப்போ ஆம் ஆத்மி தனியாக நிற்கும் பொழுது வெற்றி பெற்று விடுவார்கள், காங்கிரஸோடு சேரும் பொழுது காங்கிரஸை பிடிக்காதவர்கள் ஆம் ஆத்மிக்கு வாக்களிப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதனால தனியாக நிற்கிறாங்க. அதை வைத்து இந்தியா கூட்டணி உடைந்து விட்டதுன்னு சொல்ல முடியாது. மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தலில் தனியாக நிற்க போகிறதுங்கிறது லோக்கல் பாலிடிக்ஸ். இப்படி தான் நம்ம பார்க்கணும். அதனால் இந்த பாட்னாவில் நடக்கின்ற இந்த மாநாடு நிச்சயமாக அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடு என்பது கண்டிப்பாக இந்தியா கூட்டணியிலிருந்து யாராவது ஒருத்தர் போய் கலந்துக்குவாங்க. இப்போ இந்த திமுகவிலிருந்து முதல்வர் ஸ்டாலினே கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இந்த கூட்டணியை இந்த மாநாட்டை நடத்தக்கூடாது என்கிற மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு நடக்குது. அதுக்கு இன்ன வரைக்கும் காவல்துறை அனுமதி கொடுக்கல.
ஜனவரி 18 அன்று ராகுல் காந்தி அறிவிப்பு செஞ்சதுக்கு அப்புறமும் அந்த மாநாடு நடக்குமாங்கிற டவுட் இன்னைக்கு வச்சிருக்காங்கன்னா, காவல்துறை அனுமதி கொடுக்காமல் நடக்குமா? ஏன்னா இத்தனை தலைவர்கள் போவாங்க. இன்னைக்கு வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் பீகார் காவல்துறை அந்த மாநாட்டிற்கு அனுமதி கொடுக்கவில்லை.
இந்த மாநாட்டு மூலியமாக நிதிஷுக்கு ஆப்பு வைப்பார் ராகுல் காந்தின்னு சொல்கிறீங்க. மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கறது நிதிஷ்குமார் தான்.
அதுதான் இப்போ நிதிஷ்குமார் யோசிக்கிறார். அனுமதி கொடுத்தால் இப்போ என்ன மாதிரி இண்டிகேஷன்னா, பாட்னாவில் இந்த மாநாடு நடப்பதற்கு நிதிஷ்குமார் ஆதரவு கொடுத்தால் நிதிஷ்குமார் இந்த கூட்டணிக்கு வர்றதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அனுமதியை முழுவதுமாக மறுத்தால் அவர் வரமாட்டார் இப்படிங்கிற மாதிரியான யூகம் இன்னைக்கு இருக்குது. மொத்தத்தில் பீகாரில் பாட்னாவில் ராகுல் காந்தி கூட்ட போகின்ற இந்த மாநாடு என்பது ஒரு முக்கியமான மாநாடு. ஏன்னா டெல்லி தேர்தல் கூட ஒரு பெரிய அளவு இல்லை, 260க்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது பீகாரில். அதனால் இந்த தொகுதிகளில் வெற்றி பெறுவது என்பது ராஜ்யசபாவில் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு வழிவகுக்கும்.
சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நிதிஷ்குமார் முடிவு மாறலாங்கிற மாதிரி நீங்கள் சொல்ல வரீங்க.
நிச்சயமா
அப்படின்னா மத்திய அரசுக்கு அவர் கொடுக்குற ஆதரவும் மாற வாய்ப்பு இருக்கும்.
ஆதரவு விலக்கப்படும். அவருக்கு இருக்கின்ற அந்த ஆதரவு விலக்கினா அவர்களுக்கு அப்புறம் மத்திய அரசு என்ன ஒன்றிய அரசு என்ன செய்வாங்கிறது அவருக்கும் தெரியும். கட்சியை உடைப்பதற்கான வேலையை பண்ணுவார்கள். பல்வேறு யூகம், அது வேறு யூகம். ஆனால் நிதிஷ்குமாருக்கு இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். ஏனென்றால் அவருக்கு மீண்டும் முதலமைச்சராக வாய்ப்பை பாஜக கொடுக்காது என்பது நிதிஷ்குமாருக்கும் நன்றாக தெரியும்.
சார், பீகார் அரசியலை விட்டு தமிழ்நாடுக்கு வருவோம். இப்போ தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க சந்திரகுமார். அதிமுக என்ன நிலைப்பாடு அப்படின்னு கேட்குறப்ப நேற்று வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கூட்டணி கட்சி தேமுதிகவும் புறக்கணிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க, தேர்தல் நேர்மையாக நடைபெறாது.
நான் என்ன கேட்குறேன், கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார்கள், எப்பொழுதுமே இது இடைத்தேர்தல் அல்ல, அந்த ஆட்சியை எடை போடுகின்ற இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அப்போ வந்து அப்படிப்பட்டதான் நம்ம பார்க்கணும். ஏன் அதிமுக காலத்தில் இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. அதில் வந்து எப்படி அப்போ அதுக்குமே அப்படித்தான் எடுத்துக்கலாமா? ஒன்று. இரண்டாவது, விக்கிரவாண்டி தேர்தலை இடைத்தேர்தலை அவர்கள் தவிர்த்தார்கள். அதற்கு இதே காரணத்தை தான் சொன்னாங்க. நல்லா நடக்குமா, அது வந்து நேர்மையாக நடக்குமா?
ஆனால் இதே ஈரோடு கிழக்கில் போட்டிட்டாங்கல்ல தென்னரசு அதிமுக வேட்பாளரா
போட்டியிட்டாங்க. எவ்வளவு மோசமான தோல்வியை சந்தித்தார்கள். அப்பொழுது வாங்கட்டுமே.
63,000 வாக்கு, 66,000 வாக்கு வித்தியாசத்தில் இவர் வாங்கினார், இளங்கோவன் வாங்கினார்.
நான் என்ன சொல்கிறேன், உங்களுடைய பலம் தெரியும்ல, அது தெரிவதற்கான வாய்ப்பை ஏன் நீங்கள் மறுக்கிறீங்க? இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் சோர்வடைஞ்சிருக்காங்கல்ல, நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவர்களை நீங்கள் சோர்வடைய வைத்து விட்டீர்கள். போட்டியிடக்கூட பயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. போட்டியிடுங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஆளுங்கட்சிக்குக்கான ஒரு வேட்பாளரை அறிவித்து விட்ட பிறகு நீங்கள் வந்து போட்டியிட வேண்டிய யாருக்கான வழியை நீங்கள் விடுறீங்க? இன்னைக்கு யாருக்கு நீங்கள் வளர்த்து விட பார்க்குறீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவும் இல்லைன்ட்டாங்க, கூட்டணி கட்சியில் யாரும் போட்டியிட தயாராக இல்லை. பாஜக வேட்பாளர் போட்டியிட வராங்கிறது இன்ன வரைக்கும் தெரியல. நாம் தமிழர் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் நாம் தமிழருக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுக்க போகிறீங்களா? உங்கள் வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க? ஒன்று. இரண்டாவது, நான் என்ன கேட்குறேன்னா, வரிசையாக பல்வேறு தோல்விகளை சந்திச்சுட்டு வரீங்க, 10க்கும் மேற்பட்ட தோல்விகளை சந்திச்சிட்டீங்க. ஏற்கனவே வந்து உங்களுக்கு இப்போ வந்து சின்னம் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைனா, இந்த இடைத்தேர்தலில் சின்னத்தை முடக்கிடுவாங்களோன்னு ஒரு பயம். 13ஆம் தேதி அதற்கான விஷயம் சொன்னாங்க, 13 14 சொன்னாங்க. தேர்தல் ஆணையம் முடிவெடுக்குன்னு சொன்னாங்க. ஏற்கனவே அவர் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு போய் நீதிமன்றத்தில் போய் சின்னத்தை முடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வெற்றி பெறவே மாட்டோம் என்று நினைக்கும் போது எதுக்கு போய் போட்டிடணும்னு நினைக்கிறார் எடப்பாடி. அதில் ஏன்னா அவர் வந்து தோல்வி தான் அடைவோங்கிறத முன்கூட்டியே சொல்கிறார். நாம போட்டியிட்டாலும் தோல்வி தான் அடைவோன்னு. நான் என்ன கேட்குறேன், நீ உங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு தானே இது உங்களுக்கான. இப்போ இதில் கடந்த முறையை விட இப்போ என்ன பயம் தெரியுமா? EVKS இளங்கோவன்கள் போட்டியிட்ட போது இவர்கள் போட்டியிட்டார்கள். அப்பொழுது வாங்கிய வாக்குகளை விட குறைவாக வாங்கிவிட்டால் எடப்பாடிக்கு சிக்கல். அப்பொழுது எவ்வளோ வாங்கினாங்களோ அந்த வாக்குகளை விட கூட வாங்கிட்டா பிரச்சனை இல்லை.
தோல்வி அடைஞ்சாலும் 66,000ங்கிறது 70,000 72,000 அந்த மாதிரி போகணும்.
அதுதான் சொல்கிறேன். இப்போ 66,000 வாக்குகள் கடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாங்கினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். 40,000 வாங்கிட்டீங்கன்னா, 30,000 வாங்கிட்டீங்கன்னா பெரிய சிக்கல் எடப்பாடிக்கு. அதை வைத்தே வந்து அதிமுக குழப்பத்தை ஏற்படுத்த ரெடியாக இருக்காங்க. அந்த அந்த இதுக்கு தயாராக இல்லை எடப்பாடி. கூட வாங்குவோம் என்ற நம்பிக்கையும் எடப்பாடிக்கு இல்லை. அதுதான் பயமே ஒழிய வேற ஒன்றுமே இல்லை. இதே நீங்கள் வேற தொகுதியில் நடந்தால் கூட அவர் போட்டிட்டு இருப்பார். இப்போ ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் நடக்காமல் வேற ஏதோ ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தால் நிச்சயமாக அதிமுக போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது. இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் வாங்கிய வாக்குகள் இருக்கா? இப்போ என்ன சொல்லுவாங்க, அந்த வாக்குகள் கூட காப்பாற்ற முடியல எடப்பாடியால, எதற்கு இந்த சார் அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? அதிமுகவிற்கு எதற்கு இந்த சார், வேற சாரை மாத்துங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? இப்போ இதெல்லாம் இருக்கு. இந்த ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை எடப்பாடி. தேமுதிகவுக்கும் அதே தான். நம்ம போய் மாட்டிக்கிட்டு கடந்த 63,000 வாக்குகள் கூட அந்த கூட்டணியில் வாங்கவில்லை என்றால் அவர்கள் வந்து 2026 டிமாண்ட் பண்ண முடியாது. 2026 அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க தேமுதிக. அதில் திருப்பி வந்து விஜயகாந்த் மகனை போய் இறக்கி, ஏற்கனவே விருதுநகரில் தோல்வி அடைஞ்சிருக்கார், மீண்டும் ஒரு தோல்வி என்பது மனரீதியாக அவர்களை பாதிக்கும். அது தயாராக இல்லை. இப்போ இது வந்து திமுக வெற்றி பெற்றுவிடும், திமுக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்று அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றுவிடும் என்று முதல்வர் சொன்னதை இவர்களும் வந்து என்ன செய்கிறாங்க, அதை அக்னாலேஜ் பண்ணுறாங்க, ஆத்தென்டிகேட் பண்ணுறாங்க. அதற்கு ஒரு வழி என்ன செய்கிறாங்க, வாக்காளர்களை அடைச்சி வச்சுட்டா அடைச்சி வைக்க போகிறாங்க. அவர்களை வந்து ஆடு மாடுகளை போல் ஒரு இடத்துல கூட்டிடுவாங்க.
எல்லா அமைச்சர்களும் முகாமிடுறாங்க.
என்னங்க இடைத்தேர்தல் அப்படி தான் நடக்கும். எல்லா காலங்களிலும் இடைத்தேர்தல் என்பது எல்லா அமைச்சர்களும் கூட தான் செய்வாங்க. அது ஒரு இடைத்தேர்தல் தான். அவ்வளோ எளிதாக வந்து ஆளுங்கட்சி விட்டு கொடுக்காது. ஆளுங்கட்சி இடைத்தேர்தலில் தோற்று போனால் அது பொது தேர்தலில் பாதிக்கும் என்கிற எண்ணம் வரும். அதனால செய்வாங்க. நீங்கள் போட்டியிடணும்ல, உங்களோட செல்வாக்கு என்னன்னு பார்க்க வேணும்ல, எல்லாரும் போட்டியிடணும். இப்பொழுது என்னன்னா, நீங்கள் வந்து நாம் தமிழருக்கு விட்டு கொடுக்குறீங்க.
நாம் தமிழர் வந்து அந்த வாக்குகளை வாங்கிவிட்டால் இப்போ நீங்கள் வந்து அந்த தோல்வி எடுத்துக்கலாமா? உங்களை விட நாம் தமிழர் வந்து செல்வாக்கோடு இருக்குன்னு ஒத்துக்கலாமா? இப்படிலாம் பார்க்க வேண்டும். அதனால் இது வந்து எடப்பாடி தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும் மேலும் அசிங்கப்பட்டு விடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் அவர் எடுத்த முடிவாக தான் நான் பார்க்குறேன்.
இது வந்து இடைத்தேர்தல் கண்டிப்பாக அதிமுக போட்டிட்டு இருக்கணும். ஏன்னா அதிமுக பிரமுகர்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்துருக்கணும், சோர்வு அடைஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக கொடுத்துருக்கணும் எடப்பாடி. இது தன்னை காப்பாற்றிக் கொள்ளவே இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கீங்க. அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.